சிந்தனை ஒன்று. நாம் நினைத்ததை நினைத்தபடி நம் உறவிடம் சொல்ல முடியவில்லை என்றால் அந்த உறவில் நம்பிக்கை இல்லை என்று அர்த்தம். சிந்தனை இரண்டு. இந்த உலகில் ஒவ்வொருவரும் தன்னை நல்லவனாக காட்டிக்கொள்ள, தன்னுடைய தவறுகளை மறைக்க, தன்னுடைய தவறான சிந்தனையை சரியாக காட்டிக்கொள்ள வேறு யாராக இருந்தாலும் அவர்கள் மீது பொய்யான வதந்திகளை பரப்பத் துளியும் சிந்திப்பதில்லை. சிந்தனை மூன்று. ஒரு திருடன் தன்னை போலவே இந்த உலகில் அனைவரும் திருடன் என்று தான் நினைக்கிறான். சிந்தனை நான்கு. எந்த ஒரு உறவுக்குள் பரஸ்பரம் ஒளிவு மறைவு இல்லாமல் உரையாடிக் கொள்ள முடிகிறதோ அந்த உறவு அது வாழ்நாள் முழுவதும் மென்மையான பூக்கள் போல, இளம் தென்றல் போல எந்த கால சூழ்நிலையிலும் தொடர்ந்து கொண்டே இருக்கும். ஒரு உறவுக்குள் யாரேனும் ஒருவர் மனம் விட்டு பேச முடியாமல் அல்லது தவறான புரிதலுடன் இருந்தால் சண்டைகளும் தேவையற்ற மன குழப்பங்களும் விரிசல்களும் வாழ்வில் எல்லா சூழ்நிலையிலும் இருந்து கொண்டே இருக்கும்.